விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க. பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று துவங்கியது. துணை ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக ராஜ்யசபாவை தலைமை வகித்து சி.பி.ராதாகிருஷ்ணன் இன்று நடத்தினார். அவரை வரவேற்று பிரதமர் மோடி பேசினார்.
आपको भारत के कई क्षेत्रों बहुत कम लोगों को ऐसा अवसर मिलता है। आप झारखंड में, महाराष्ट्र में, तेलंगाना में, पुडुचेरी में राज्यपाल, लेफ्टिनेंट गवर्नर अलग अलग दायित्व संभालते रहे।
அதே நேரத்தில் LokSabha வில் அலுவல்கள் துவங்கியது. அனைவருக்கும் வாழ்த்துக்கள், கேள்வி நேரம் துவங்குகிறது என சபாநாயகர் ஓம் பிர்லா கூறியதும் Congress, திமுக, ராஷ்டிரிய ஜனதா தளம், சமாஜ்வாடி, திரிணாமுல் Congress உள்ளிட்ட எதிர்கட்சிகள் அமளி துமளியில் ஈடுபட்டன. நாடு முழுவதும் நடக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை கண்டித்து அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் கோஷங்களை முழங்கினர். SIR பணிகள் குறித்து விவாதம் நடத்த அனுமதி வழங்க கோரியும் கோஷமிட்டனர். சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிட்டு எம்பிக்கள் போராட்டம் நடத்தியதால் சபையை நடத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார் ஓம் பிர்லா. கூச்சல் குழப்பம் உண்டானது. எதிர்க்கட்சி எம்பிக்கள் சபை நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்க வேண்டாம், இது உங்கள் பிரச்சினைகளை எழுப்புவதற்கான நேரம் அல்ல, தயவு செய்து சபையை செயல்பட விடுங்கள், அரசியலில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், விவாதம் மூலம்தான் அதற்கான தீர்வை காண முடியும், அமளி செய்வதால் முடியாது. கடந்த கூட்டத்தொடரிலும் இதே போல்தான் சபை நேரம் வீணடிக்கப்பட்டது. நாம் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, நாம் முன்னுதாரணமாக நடந்து கொள்ள வேண்டும். சபை செயல்பாட்டுக்கு இடையூறு செய்வது பிரச்சினைக்கு தீர்வு ஆகாது என ஓம் பிர்லா திரும்ப திரும்ப கூறினார். சபாநாயகர் சொன்னதை எதிர்க்கட்சி எம்பிக்கள் யாரும் கேட்கவில்லை. வேறு வழியின்றி முதல் நாளே சபையை ஒத்திவைத்தார் சபாநாயகர் ஓம் பிர்லா.
देश की जनता ये देखती है कि हम लोग चुनकर आए, हम उनकी भावना, कठिनाइयों को, चुनौती, समस्याओं को रखेंगे, लेकिन हर बार सदन को नियोजित तरीके से बाधा उत्पन्न करना ये अच्छी परंपरा नहीं है। आप चर्चा करें, ये प्रश्नकाल है, प्रश्नकाल के अंदर महत्वपूर्ण समय होता है। आप हमेशा आके नारेबाजी, तख्तियां सदन के अंदर नियोजित तरीके से बाधित ठीक नहीं है। देश में, दुनिया में, लोकतंत्र में ये संदेश जाना चाहिए कि भारत की संसद और भारत में माननीय सदस्य सदन में कामकाज करते हैं, चर्चा करते हैं और सदन कभी बाधित नहीं होना चाहिए। ये परंपराएं लागू करो।
मैं पुनः आग्रह कर रहा हूं, सदन में नियोजित तरीके से बाधित करना लोकतंत्र में अच्छी परंपराएं नहीं है। आप अपनी सीट पर विराजें। सदन की कार्रवाई आज 12 बजे तक के लिए स्थगित की जाती है।
கூடிய சில நிமிடங்களிலேயே LokSabha அலுவல்கள் முடங்கி போனது. மீண்டும் பகல் 12 மணிக்கு சபை கூடிய போதும் எதிர்க்கட்சிகள் அமளி துமளியை தொடர்ந்தன. அப்போது மூத்த எம்பி சந்தியா ராய் சபையை வழிநடத்தினார். அப்போதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் கோஷமிட்டனர். ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு என தொடர்ந்து சத்தம் போட்டுக் கொண்டிருந்தனர். எதிர்க்கட்சி எம்பிக்கள் அவரவர் இருக்கையில் போய் அமருங்கள், பல மக்கள் பிரச்சினை பற்றி எம்பிக்கள் பேச வேண்டியிருக்கிறது என சந்தியா ராய் கூறியும் போராட்டம் தொடர்ந்தது. சபை நடக்கணுமா வேண்டாமா என போராடிய எம்பிக்களை பார்த்து சந்தியா ராய் கோபத்துடன் கேட்டார்.
सदस्य महत्वपूर्ण विषयों पर चर्चा करना चाहते हैं। बहुत सारे माननीय सदस्यों का शून्यकाल लगा हुआ है। आप सदन की कार्रवाई नहीं चाहते, शून्यकाल को चलाना नहीं चाहते। आप महत्वपूर्ण मुद्दों पर कोई चर्चा नहीं चाहते।
அதையும் காதில் வாங்காமல் எதிர்க்கட்சிகள் போராட்டம் தொடர்ந்தது. இதனால் பிற்பகல் 2 மணி வரை LokSabha ஒத்திவைக்கப்பட்டது. பீகார் தேர்தலை மனதில் வைத்து அமளி செய்யக்கூடாது, மக்கள் பிரச்சினை மட்டுமே பார்லியில் பேச வேண்டும் என கூட்டத்தொடர் துவங்கும் முன் பிரதமர் மோடி பேட்டியளித்த போது வேண்டுகோள் விடுத்திருந்தார். அந்த அறிவுரையை எதிர்க்கட்சிகள் காற்றில் பறக்கவிட்டு பார்லியில் அமளி துமளியில் ஈடுபட்டன.